சுதந்திர தின விழாவின் மாணவர்கள் கலை நிகழ்ச்சியில் சீர்பட பேசிய இரண்டு மாணவர்களை பார்த்தோம். அவர்கள் சொல்லில் வல்லவர்கள், சொலல் வல்லன். சோர்வில்லாமல் கம்பை சுழற்றிய மாணவர்களை பார்த்தோம். உயரத்தில் சென்றும் அஞ்சாத மாணவர்களை பார்த்தோம். சொலல் வல்லன், சோர்விலன், அஞ்சான் மூவரையும் பார்த்தோம். இவர்களை எதிர்த்து ஜெயிப்பது யாருக்கும் அரிது என்பார் வள்ளுவ பெருந்தகை. அவர் நம்ம ஸ்கூல்ல சொல்லல, ஆனா இங்க நம்ம ஸ்கூல் பொருந்திருச்சு. சொலல் வல்லன், சோர்விலன், அஞ்சான் அவனை இகழ்வல்லல் யாருக்கும் அரிது. அப்படிப்பட்ட மாணவர்களுக்கு கைத்தட்டல் கொடுக்கணும்ல, அவ்வளவுதானா? உங்களை ஜெயிப்பது இந்த உலகத்தில் யாருக்கும் அரிதாக இருக்கட்டும். உங்களுக்கான சிறப்புரையை வழங்க நமது சிறப்பு விருந்தினர் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். ரோட்டரி கிளப் ஆஃப் சென்னை கோஸ்டல் நிறுவனத்தினுடைய திரு நவீன் குப்தா அவர்களை அன்புடன் அழைக்கிறோம்.
What a performance. This was the pyramid, what you guys did was an amazing act. I got goosebumps. Thank you guys. It was an amazing performance. The credit goes to the PT sir here. PT sir, please. It was an amazing. On behalf of Rotary Club of Chennai Coastal, happy 79th Independence Day to all of you. It was an amazing information which Secretary sir had shared on how the school started and how classes were added. And it is an amazing Chennapuri Annadanam Samajam, all the good work, and hope we can partner you in some way to carry on the good work. Thank you. Not on Independence Day, but one of the things which I was seeing in the sports pyramid thing which the students did was the teamwork. But this is one of the most important things which we learn as students. If we can do this teamwork, this like the small boy who's standing on the top, or the tall student who was sitting behind and trying to help and make sure that the younger ones go up on top. It will not happen if we don't work together. So it was so as a student, it goes back, I go back to my student days, and I was seeing this, and it really felt very warm hearted that we could do all this. And these are the students. So I will implore all students to take part in various sports activities, because the sports activities is what makes you come together. And once you come together, you know the value of teamwork, you will help each other out, and in a longer run, you will be a successful in whatever you want to do in your life. I don't want to say too many things. Only thing is, as a student, We are the future of this great country. Our responsibility is to work hard, be honest, and live with integrity. We must respect our fellow citizens, protect our environment, and uphold the values of unity and diversity. Let us take a pledge today to become responsible and thoughtful citizens and contribute to building a strong and prosperous India. Thank you and Jai Hind.
அவர்கள் கொடுத்திருக்காங்க. அடுத்து வர இருப்பவர் மிகப்பெரிய எழுத்தாளர், நிறைய புத்தகங்கள் எழுதியிருக்காரு. எனக்கு ரொம்ப பிடிச்ச புத்தகம், கண்டிப்பா நீங்க எல்லாம் வாசிக்கணும்னு நினைக்கிற புத்தகங்களை நான் உங்களுக்கு அறிமுகப்படுத்தணும்னு நினைக்கிறேன். இந்திய அரசியல் வரலாறு, தெலுங்கானா, இந்திய சீன போர், தேச தந்தைகள், சவார்கரின் வாக்குமூலம், மகாத்மா காந்தி கொலை வழக்கு தொடர்பானது, நேருவின் இந்தியா, உலக வரலாறு. இந்த எழுத்துக்களுக்கு சொந்தக்காரர் திரு ஜனனி ரமேஷ் அவர்களை வரவேற்பதற்கு முன் வந்துட்டார்.
கொடுத்து கொண்டிருக்கும் திரு கார்த்திக் அவர்களுக்கும் மற்ற மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எழுத்தும் தெய்வம், எழுதுகோலும் தெய்வம், எண்ணும் எழுத்தும் கண்ணனத்தகும், எண்ணென்ப எழுத்தென்ப இவ்விரண்டும் வாழ் மக்களுக்கு உயிர் என்றார் வள்ளுவ பெருந்தகை. ஆகவே பள்ளிக்காலத்தில் கல்வியை தவிர நீங்கள் எதிலும் கவனம் செலுத்த வேண்டாம். கல்வி ஒன்றுதான் உங்களுக்கு அடிநாதம், கல்வி ஒன்றுதான் உங்களுக்கு ஆணிவேர். கல்வியை வைத்து கொண்டுதான் அதன் மீது நீங்கள் கட்டுமானங்களை கட்ட முடியும். எனவே படிக்கும் பருவத்தில் கல்வியை மாத்திரம் கவனம் செலுத்துங்கள். வேறு எதிலும் உங்கள் சிந்தையை செலுத்த வேண்டாம். இந்தியா கடுமையாக போராடி இந்த சுதந்திரத்தை பெற்றது. இந்தியா என்றால் INDIA என்பதற்கு பல உதாரணங்கள் சொல்கிறார்கள். Indian nation declared independent in August என்றெல்லாம் சொல்கிறார்கள். ஆனால் அது உண்மை அல்ல. இந்தியா என்ற பெயர் சுதந்திரத்திற்கு முன்பே இருந்தது. பாரதி இந்தியா என்ற பெயரை சொல்லியேதான் நமது நாட்டை பாராட்டினான். ஆகவே இந்தியா வருவதற்கு முன்பு இங்கு ஏகப்பட்ட சமஸ்தானங்கள் இருந்தன. காந்தி நாட்டிற்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்தார் என்பது இருந்தாலும் இந்த 500 சில்லறை சமஸ்தானங்களை ஒன்றாக இணைத்த பெருமை வல்லபாய் பட்டேலையே சேரும். ஆயிரம் உண்டு இங்கு சாதி, எனினும் அந்நியர் புகழின நீதி என்றான் பாரதி. அவன் பாடி கிட்டத்தட்ட 100 ஆண்டுகளாக போகின்றன. இன்றைக்கும் அந்நிய சக்திகளை இந்தியாவை பிரிக்க போராடி கொண்டிருக்கின்றன. வரி உயர்வு, சாதி, மதம் என்று பல பல கோணங்களில் இந்தியாவை பிரிப்பதற்காக கடுமையாக அவை முயற்சி செய்து கொண்டிருக்கின்றன. மாணவ செல்வங்களான நீங்கள் இதில் உறுதியாக இருக்க வேண்டும். சாதி, மதம் எதற்கும் இடம் கொடுக்காமல் கல்வியை மட்டுமே கவனம் செலுத்துங்கள். இந்த கல்வி ஒன்றுதான் உங்கள் வாழ்க்கைக்கு அச்சாரம், ஆதாரம் என்று கூறி நல்லதொரு வாய்ப்பளித்த உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
கண்டிப்பா அதை வரிசையா ஏதாவது ஒரு பேப்பர்ல ஏதாவது இன்னைக்கு எழுதிக்கிட்டே இருக்காரு. ஏதாவது ஒரு பெரிய விஷயத்தை பத்தி இருக்கும். பேப்பர் படிக்கிறவங்க எல்லாருக்குமே இந்த பேர் தெரிஞ்சிருக்கும். அப்படி இல்ல பழகல அப்படின்னா இன்னில இருந்து பேப்பர் படிக்க ஆரம்பிங்க. கட்டுரைகளை தேடி படிங்க. உங்களுக்கு படிக்க வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஏற்பாடுகளை நிர்வாகம் பண்ணிக்கிட்டு இருக்கு. பயன்படுத்தி பள்ளி தலைமை ஆசிரியை அவர்களை அன்புடன் அழைக்கிறோம்.
மதிப்பிற்குரிய பள்ளி செயலாளர், விழாவிற்கு சிறப்பாக வந்து கலந்து கொண்ட அன்பிற்குரிய சிறப்பு விருந்தினர்கள், ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்களுக்கு எனது இனிய காலை வணக்கம். இன்று நம் நாட்டின் 79வது சுதந்திர தினத்தை மிகுந்த மகிழ்ச்சியுடனும் பெருமையுடனும் கொண்டாடி இருக்கிறோம். இந்த விழாவை சிறப்பாக நடத்த உதவிய அனைவருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். முதலில் நம் பள்ளி வளாகத்தில் தேசிய கொடியை ஏற்றி நமக்கு உரையாற்றிய சிறப்பு விருந்தினர்களுக்கு நன்றி. அடுத்ததாக நாட்டுப்பற்றை ஊட்டும் உரைகளையும் சிறப்பான நிகழ்ச்சிகளையும் வழங்கிய நமது மாணவர்களுக்கு எனது பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இந்த விழாவை சிறப்பாக நடத்த அமைப்பு அலங்காரம், ஒளி வசதி மற்றும் ஒழுங்கு ஏற்பாடுகளை செய்த அனைத்து ஆசிரியர்களுக்கும் பணியாளர்களுக்கும் மற்றும் விடுதி காப்பாளர்கள் மற்றும் மாணவர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஜெய்ஹிந்த்.
Stand at ease. Attention. Stand at ease. Attention. Natuppan. Gold first.
மாணவர்கள் வரிசையாக வந்து இனிப்பை பெற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். சிறப்பு.
செழுமை வளமை செம்புல இளமை, பழமை புதுமை கலைகளில் முதுமை.
ஆன்மீக மகிமை அனைத்தும் கொண்ட அற்புத கூடே, அருட்பெரும் நாடே, தாய் திருநாடே வணக்கம். தமிழ் பெரும் பண்பே மணக்கும், வேற்றுமை தனிலே ஒற்றுமை சாற்றிடுதே உன் பெயரே. இந்திய தாயே வாழ்க பாரதம், வளர்க தேசமே.
பகைவரெல்லாம் கண்பட்டார், வணிக போர்வையில் வந்திட்டார், ஒற்றுமையின்மை நிலை கண்டார், உடைத்து நம்மை ஆண்டிடவே திட்டம் தீட்டி சிறை வைத்தார்.
மதமும் மொழியும் ஜாதிகளும் அனிதம் முடிந்த வீதிகளும் அடிமை நிலையில் சேரிகளும் ஏற்றத்தாழ்வு சகதிகளும் எத்தர் நுழைந்திட காரணமே. இந்திய தாயே, வாழ்க பாரதம், வளர்க தேசமே.